பெருநகர சென்னை மாநகராட்சியில் ஒவ்வொரு நிதிநிலை அறிக்கையிலும் பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வந்து மரம் நட வேண்டும் என்று திட்டமிடப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் அது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு பனை விதைகளை வந்து விதைக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆணைக்கிணங்க இன்றைக்கு பாலவாக்கம் உட்பட்ட பகுதிகளில் வந்து இன்னைக்கு அந்த விதைகளை வந்து நம்ம இந்த கடற்கரை பகுதிகளை வந்து வைத்திருக்கிறோம். இதில் பெருநகர சென்னை மாநகராட்சியின் ஆணையர் அவர்களும் இப்பகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அரவிந்த் ரமேஷ் அவர்களும் மற்றும் மண்டல குழு தலைவர் அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களும் மண்டலம் 15 தலைவர் அண்ணன் மதி அவர்களும் மாமன்ற உறுப்பினர் அப்பா சோமா அவர்களும் உட்பட அனைத்து நிலைக்குழு தலைவர் அண்ணன் விஸ்வநாதன் அவர்களும் உட்பட அனைத்து மாநகராட்சி அதிகாரிகளும் தனியாரும் இதில் பங்கேற்றனர். அது மட்டும் இல்லாத கல்லூரி மாணவர்களும் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு மட்டுமே சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வந்து 1,50,000 பனை கன்றுகள் வந்து நட திட்டமிடப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு மண்டலம் இந்த பகுதியில் வந்து நான் நட்டிருக்கேன். அதே போல எல்லா மண்டலம் 15 மண்டலங்களிலும் அந்தந்த பகுதிக்கு உட்பட்ட மாமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் உள்ளாட்சி பிரதிநிதிகளும் வந்து இந்த பனை விதைகளை வந்து நடக்கூடிய சூழலை இன்னைக்கு திட்டமிட்டு நடைபெற்று வருகிறது. இதுவரை சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகள் வந்து 4 லட்சத்திற்கு மேலாக வந்து இந்த சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளாக இருந்தாலும் சரி, கெனால் பகுதிகளாக இருந்தாலும் சரி, எந்த பகுதிகள் வந்து ஆக்சிஜன் ஜோன் கம்மியா இருக்குன்னு கண்டறிந்து அந்த பகுதிகளாக மாநகராட்சி சார்பாக வந்து இந்த மரம் நடும் வேலைகளை வந்து செய்து வரும். அதே போல அடையார் பகுதிகளை பார்த்தீங்கன்னா அடையார் நீர்நிலை பகுதியிலும் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட 1 லட்சம் மரக்கன்றுகள் மேலே வைத்து இன்றைக்கு அது மரமாக மாறி நல்ல பயனை வந்து பொதுமக்களுக்கு வந்து தந்துட்டு வருகிறது. இன்றைக்கு சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட கடற்கரை பகுதிகளில் மொத்தம் 45 இடங்களில் வந்து சுமார் 85,000 இந்த பனை மர கன்றுகள் வந்து வைக்கப்பட இருக்கிறது. அதே போல நீர்நிலை பகுதிகளில் வந்து 41 இடங்களில் வந்து சுமார் 65,000 இந்த பனை மர கன்றுகள் வந்து வைக்கப்படுகிறது. நம்ம சென்னை மாநகராட்சியில் மட்டும் 10 லட்சம் மரக்கன்றுகள் வந்து நம்ம வைக்க திட்டமிட்டிருக்கோம். இது தொடர்ச்சியாக நடைபெறும். இப்போ அடுத்து வரக்கூடிய காலங்கள் வந்து மழை காலங்களாக இருப்பதனால இப்போ இந்த மரக்கன்றுகள் வச்சா இயற்கையாகவே அது வளரக்கூடிய சூழல் ஏற்படும் அப்படின்றதுனால இப்போ இந்த திட்டமிட்டு இதை செய்திருக்கோம்.
இந்த பனை மரக்கன்றுகள் வைக்கிறீங்க, கல் இறக்கத்தான் தடை இருக்கு ரொம்ப. அது எப்படி நீக்க போடுறது? கல் இறக்குறாங்க பனங்கல்லாம், அதெல்லாம் தடை இருக்கு,
ஒரு திட்டம் வருதுன்னா அதை வரவேற்கணும். இப்பதான் மரம் வச்சிருக்கோம், மரம் வளரவே ஒரு வருஷம் ஆகும்.
மேடம், இங்க சமூக ஆர்வலர் என்ன சொல்றாங்கன்னா, 2 அடி ஆழம் வெட்டி போச்சாதான் இது வளரும் அப்படின்றாங்க. அதை மாற்றி அமைக்க முடியுமா?
2 அடி
2 அடி ஆழம் போட்டி போச்சாதான் அது வளரும்.
இல்ல இல்ல, இது வந்து பனைமரம் வந்து நம்ம நாட்டு மரம் தான். இதுக்கு முன்னே நம்ம ஒரு 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் முன்பதாக பார்த்தோம்னா சாலைக்கு ஒரு பனை மரம் இருக்கும், அதே போல தென்னை மரம் இருக்கும். இப்போ அது வந்து குறைந்திருக்க சூழல்ல வந்து நம்ம ட்ரீ பிளான்டேஷன் அதிகமாக வந்து ஏற்படுத்திருக்கிறோம். நம்மளுக்கு இயற்கை சூழல் வந்து நிறைய நேரம் நம்மளுக்கு புயல் ஏற்படுகிறது. அந்த நேரத்துல வந்து நிறைய மரங்கள் விழக்கூடிய சூழல் இருக்குது.
ஒரு மரம் இருந்தால் அந்த இடத்துல 10 மரம் வைக்கணும் அப்படின்றத தெரிவித்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில தான் நம்ம இன்னைக்கு இந்த மரம் வளர்க்கும் திட்டத்தை வந்து சென்னை மாநகராட்சி சார்பாக ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கிறோம்.
இவர் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அடியில் தான் தோண்டி வச்சிருக்கீங்க, ஆனா 2 அடியில் தோண்டி வைக்கணுமா, அப்படி இல்லைன்னா பனைமரம் வளராதுன்னு சொல்றாங்க.
2 அடியில தோண்டி வைக்கலாம், அது என்ன ஒரு விஷயமா?
ஒரு அடியில ஒரு அடி தான் தோண்டி வச்சிருக்காங்க.
இல்ல, அது வச்சிடலாம். 2 அடி தான். அவங்க எல்லாருமே வந்து இல்ல, மரம் வைக்கிறவங்க வந்து எல்லாருமே இந்த இதுல இருக்கவங்க தான் வந்து
1 to 1.5 feet அரை அடி இருந்தா போதும்.
இல்லை, நாங்கெல்லாம் கிராமத்து ஆள் தான் மேம்.
வச்சிருக்கிறாங்க.
நிறைய அடி வரும்.
ஸோ புதுசா வந்து யாரும் குழந்தைங்களை வச்சு வைக்கல. நிறைய கல்லூரி மாணவர்கள் வந்திருக்கிறார்கள், என்ஜிஓஸ் வந்திருக்கிறாங்க. ஸோ இது நிறைய டிஎஃப்ஓஸ் இருக்காங்க. இது நிறைய வந்து அது ப்ராக்டிஸ்ல இருக்கவங்க தான் பண்றாங்க, தெரியாத ஒருத்தவங்களை எடுத்துட்டு வந்து பண்ணல.
ஓகே.